ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
தமது அரசாங்கத்தில் சகல விவசாயிகளும் பாதுகாக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து வெலிமடை நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අර්ථපල් ගොවියා අපි රැකගන්නවා. අපි ආරක්ෂා කරනවා. මම අර්ථපල් ගොවීන්ට යෝජනාවක් කරනවා. ඔබ සූදානම්ද රටේ ඉල්ලුම සපයන්න? සූදානම්ද? එහෙනම් අනිවාර්යෙන්ම සහන ක්‍රමයකට බීජ ටික ලබා දීලා. දැන් කිලෝ පනහක් තිස්හත්දාස් පන්සීයයි නේද? අපේ ජනාධිපතිතුමාට ඕවා තේරෙන්නේ නැහැ. එයාට පොදු ජනතාවගේ අර්ථපල් ගොවියාගේ හද ගැස්ම තේරෙන්නේ නැහැ.
வெலிமடை பகுதியில் உள்ள கிழங்கு செய்கையாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். உர மானியம் வழங்கி நாட்டின் மொத்த கேள்வியை பூர்த்தி செய்யும் அளவுக்கு விவசாயிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதிக்கு கிழங்கு செய்கையாளர்களின் நாடி துடிப்பு தெரியாது. எனினும் அவர் அனுரகுமார திசாநாயக்கவின் நாடி துடிப்பை நன்கு அறிந்து வைத்துள்ளார். உள்நாட்டில் கிழங்குகளை அறுவடை செய்யும் போது வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். பசுமை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு சலுகைகள் வழங்கப்படும். ஐம்பது கிலோகிராம் உர மூடைகளை ஐயாயிரம் ரூபாவுக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ரணில் மற்றும் அனுரவினால் இதுபோன்ற சலுகைகளை வழங்க முடியாது. அவர்களால் செல்வந்தர்களின் கடன்களை தள்ளுபடி செய்து சாதாரண மக்கள் மீது வரி சுமைகளை சுமத்த மட்டுமே முடியும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியில் ஒவ்வொரு விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கான விசேட திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை நுவரெலியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர்,
වතු ප්‍රජාව නියෝජනය කරන ඒ දේශපාලනයට සුදුසු නියෝජනත්වය ලබා දෙනවා. ඔබ සියලු දෙනාටම ඉඩමක නිවසක අයිතිය අපි අනිවාර්යෙන්ම ලබා දෙනවා. ඒ අයිතිය තහවුරු කරනවා. ලයින් කාමර අස්සේ ගම් හදන්න අවශ්‍ය නැහැ. ඔබ වෙනුවෙන් වෙනමම උදා ගම්මාන වැඩසටහනකට අපි මුල පුරනවා.
இருநூறு வருடங்களுக்கும் அதிகமான வரலாற்றை கொண்ட இந்த தோட்ட தொழிலாளர்கள் வியர்வை சிந்தி கண்ணீர் வடித்து இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பை மறக்க முடியாது. இந்த பக்கபலம் குறித்து நாம் பெருமைப்பட்டு அவர்களுக்கு நன்றி கூறி கௌரவப்படுத்துகின்றோம். அத்தோடு இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் அவர்களை சமமான முறையில் ஏற்றுக்கொள்கின்றோம். தோட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் ரீதியான தகுதியான பிரதிநிதித்துவத்தை வழங்குவதோடு காணிக்கான வீட்டுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு உறுதி பூண்டு லயன் அறைகளுக்கு பதிலாக தனியான குடியிருப்பு கிராமங்களை அமைத்துக் கொடுப்பதற்கான அடித்தளத்தை இடுவோம் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.